ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெள்ளரிப்பழ ஜூஸ் பார்க்க போகிறோங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு பழுத்த வெள்ளரிப்பழம் ஒன்று எடுத்துக்கிறேன். இதை நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. இதையை நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இதையை நம்ம வந்து இனி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ வெள்ளரிப்பழ ஜூஸுக்கு நான் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேனுங்க. இது கூடயே தண்ணி ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிறேனுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெள்ளரி பழங்க இது கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகருங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளரி பழங்க. நான் வெள்ளரி விதையும் வந்து வேஸ்ட் பண்ணலைங்க, அதையும் நம்ம இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதையை வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வெள்ளரி பழ ஜூஸ் ரெடி. இங்கே பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வெள்ளரி பழம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.